Hello friends, இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த ஹவுஸ் வந்து எங்கே லொக்கேட் ஆகிருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் சித்தோடு டு கவுந்தப்பாடி போகிற வழியில் செட்டிப்பாளையம் பஸ் ஸ்டாப்க்கு பக்கத்துலேயே ஹவுசஸ் வந்துட்டு பில்ட் பண்ணி தராங்க. எட்நூறு ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாவில் ஆறுநூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வந்துட்டு ஹவுசஸ் வந்து அலாட் பண்ணுறாங்க. சிங்கிள் பெட்ரூம் ஹவுஸ் இது. காம்பவுண்ட் வாலோட ஒரு பெட்ரூம், ஒரு ஹால் அண்ட் ஒரு கிச்சனோட வந்துடும். லோ பட்ஜெட்க்கு கட்டித்தராங்க. இந்த வீட்டோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா முப்பது லட்சம் சொல்கிறாங்க. இந்த ஹவுஸை பற்றின டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா மேலே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். Thank you.
நீங்களும் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.